ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு அணிகளுக்கு வந்து கேப்டன்கள் வந்து மாறி இருக்காங்க. இப்போ வரப்போகிற தொடர் பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து பத்து அணியில் இருக்கக்கூடிய கேப்டன்கள் வந்து யார் யார், எந்த அணிக்கெல்லாம் வந்து கேப்டனை வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ். சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் கேப்டனை வந்து மாற்றலை. ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து களமிறங்க போகிறாங்க. பட் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து தலை தோனிக்கு அநேகமாக இது வந்து கடைசி ஐபிஎல் தொடராக வந்து இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கோப்பையை வாங்கிட்டு கோப்பையோட தோனியை வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தான் ருத்ராஜ் கெய்க்வாட் உட்பட சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே வந்து விருப்பப்படுவாங்க. ஸோ சிஎஸ்கேவுக்கு முக்கியமான தொடராக பார்க்கப்படுது. அடுத்து வந்து டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் kl rahul ஐ கேப்டனாக போடலாம், அப்படி இல்லைன்னா அக்சர் பட்டேலை கேப்டனாக போடலாம். ராகுல் நல்ல கேப்டன் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து லக்னோ அணியில் பெருசாக டீமை வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போகலை, கப்பு வாங்கி கொடுக்கல. அதே மாதிரி கேப்டன்சிங்கிறது அவருக்கு ஒரு ப்ரெஷராக தான் இருந்திருக்கு. அதனால் அக்சர் பட்டேலை கேப்டனாக போட்டுட்டு ராகுல் வந்து ஃப்ரீயாக ஆட விடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன். குஜராத் அணியை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில்லு தான் கேப்டனாக வந்து இருக்க போகிறாரு. அவர் தலைமையில் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னாலுமே கேப்டன் வந்து மாற்றக்கூடிய பிளானில் குஜராத் வந்து இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் நடப்பு சாம்பியன் கப்பு வாங்கி கொடுத்தா ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால் உள்ளே வந்து இப்போ வந்து அடுத்த கேப்டன் யார், வெங்கடேஷ் ஐயரா, ரிங்கு சிங்கா, ரசலா, நரேனா அப்படின்னு பார்க்குறப்ப அதிரடியாக ரஹானே வந்து போட்டிருக்காங்க. ரஹானாவை ரஹானேவை ஃபஸ்ட்டு சுற்று ஏலத்தில் யாருமே எடுக்கலை. ரெண்டாவது சுற்று ஏலத்தில் கேகேஆர் வாங்கினாங்க. இப்போ அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பையும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். லக்னோ அணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரிஷப் பண்ட்டை தான் வந்து கேப்டனாக போடுவாங்க. இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ரிஷப் பண்ட்டை வாங்கினதுக்கான ரீசனே வந்து அவரை கேப்டனாக போடுறதுக்கு தான். பட் ராகுல் பண்ணாததை பண்ட்டு பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் hardik pandya தான் வந்து கேப்டனாக வந்து செயல்படுவார். ஆனாலும் ஃபஸ்ட்டு கேமில் பாண்டியா வந்து இருக்க மாட்டார். ஏன்னா வந்து கடந்த முறை வந்து அவர் வந்து பால் போடுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிட்டார். அதனால் ஒரு போட்டியில் ஆட முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு கேமில் ரோஹித்தை திரும்ப நம்ம வந்து கேப்டனாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸ்கை தலைமையில் வந்து ஃபஸ்ட்டு கேம் வந்து ஆடலாம். அடுத்து வந்து பஞ்சாப் கிங்ஸு. பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் அடிச்சு பிடிச்சி ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அவ்வளோ கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது ரிஷப் பண்டை வாங்கினாங்கன்னா அட்லீஸ்ட் அவர் வந்து ஒரு ஹிட்டர், அவரால் வந்து ஒரு தோற்க வேண்டிய மேட்சை ஜெயிக்க வைக்க முடியும், ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஐயர்கிட்ட அவ்வளோ பெரிய ஐயர் ஹிட்டர்லாம் வந்து கிடையாது. அவர் வந்து ஓடிஐ டெஸ்ட்டுக்கு வேணால் நல்லா ஆடுவார். டி டுவெண்ட்டியில் அந்தளவுக்கு அக்ரெசிவாலாம் ஆட மாட்டார். பட் அவரை கேப்டன்சிக்காகவே பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து அவ்வளோ தொகைக்கு வந்து கொடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ கேப்டன் வந்து அவர் தான். அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் தான். பல சீசனாக வந்து தொடர்ந்து சஞ்சு தான் கேப்டனாக இருக்கார். பட் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. பட் கேப்டனை மாற்றக்கூடிய அந்த ஒரு பிளானுக்கும் வந்து ஆர்ஆர் வந்து போகலை. அடுத்து வந்து ஆர்சிபி. ஆர்சிபி வந்து Virat Kohli யை தான் வந்து கேப்டனாக வந்து போடுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா கேப்டனாக போகிறதுக்கு வேறு ஆள் வந்து கிடையாது. ஒருவேளை புவனேஸ்வர் குமாரை வந்து போடலாம். ஒருவேளை கோலி வந்து நிராகரிச்சிட்டாரு, வேணாம் நான் ஒரு பிளேயராகவே ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா புவிக்கு வந்து வாய்ப்பு வந்து போகலாம். பட் புவிக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் வாய்ப்பு கிடச்சதுன்னா அவர் வந்து லீட் பண்ணுவார். அடுத்து ஃபைனலாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் கம்மின்ஸ் தலைமையில் கடந்த சீசனில் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க. அதனால் எஸ்ஆர்ஹெச்சும் கேப்டன் வந்து மாற்றலை. நன்றி.